நல்வரவு மக்களே, நான் உங்கள் MASTER CHEF CHAND BASHA. இன்னைக்கு ஜீரா சம்பா ரைஸில் தான் பிரியாணியே செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட நூறு பேருக்கான பிரியாணி தான் இன்றைக்கி மட்டன் பிரியாணி ரெடி பண்ணுறோம். பெரும்பாலும் வந்து chennai யை தவிர tamil நாட்டில் எல்லா பகுதிகளையும் வந்து ஜீரா சம்பா ரைஸ் விரும்பி அவங்களுக்கு திருமண நிகழ்ச்சியிலேருந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் சமைச்சு சாப்பிடுவாங்க. chennaiயில் ஒரு சிலர் பேர் தான் விரும்பி இந்த ஜீரா சம்பா ரைஸ் பிரியாணியை சாப்பிட்றது. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி சமைக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பாஸ்மதி ரைஸுக்கும் ஜீரா சம்பா ரைஸுக்கும் எண்ணெய் ஊற்றுறதுல கொஞ்சம் வித்தியாசப்படும். ஜீரா சம்பா ரைஸு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே கேட்கும். உதாரணத்துக்கு பாஸ்மதி ரைஸுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் ஊற்றணுன்னா ஒரு இருபது எம்எல் இதில் எக்ஸ்ட்ராவே ஊற்றுவோம். அப்போ தான் பிரியாணி உங்களுக்கு நல்லா உதிரியாக இருக்கும். பாருங்கள், ஒலைக்கும் தாளிப்புக்கும் அடுப்பு பற்ற வச்சாச்சு. தாளிப்புக்கு உள்ள சட்டியில் மூணு கிலோ அறுநூறு கிராம் எண்ணெய் ஊற்றி ஆயிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போடுவோம். இதுக்கு பெரும்பாலும் வந்து பதினஞ்சு கிலோ பிரியாணி பாஸ்மதி ரைஸ்க்கு ஆறு கிலோ வெங்காயம் போடுவோம். இதுக்கு அவ்வளோ வெங்காயம் தேவைப்படாது. ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் லேருந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம்குள்ளே தான் போடணும். ஸோ மொத்தத்திலே இது பதினஞ்சு கிலோ அஞ்சு கிலோ வெங்காயம் தான் போட்டிருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, சூடாயிடுச்சு. இப்போது வெங்காயத்திலேயே இந்த ஏலக்காய், லவங்கம், பட்டை ஏற்கனவே அளவுகோல் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் ஒரு கிலோ சிக்கன் பிரியாணியில், அதில் பார்த்துக்குங்க. இது வெங்காயத்திலே போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போடுறோம். பொதுவாகவே வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு வீட்டில் உள்ள சமையல் அனைத்து சமையலும் ரொம்ப ஈஸியாக செய்வாங்க. ஆனால் அது தினம் தினம் ஒரு அவங்களுக்காக ஒரு போர்க்களம் தான். இருப்பினும் பிரியாணி செய்யணும்னு சொல்லி வரும்போது கொஞ்சம் அவங்க பின்வாங்குவாங்க. ஏன்னா பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் சிரமம் அதிகமாக இருக்கும். அந்த சிரமத்தை நீக்கிறதுக்காக தான் உங்களுக்கு அந்த செய்ய முறையை ரொம்ப லேசான முறை செய்கிற வீடியோ நாங்கள் போடுறோம். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கிலோ மட்டன் பிரியாணி, அதே போல் ஜீரா சம்பா ரைஸில் செய்கிறது, உங்களுக்கு வகை வகையான பிரியாணி செய்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். வீடியோவை தொடர்ந்தும் தொடர்ச்சியாக பாருங்கள். ஜீரா சம்பா ரைஸில் சமைக்கிறது chennaiயில் உள்ள சமையல்காரங்களுக்கு ஒரு எக்ஸாமினேஷன் போல தான். ஏன்னா அதிகப்படியாக எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பாஸ்மதி ரைஸில் தான் சமைக்கிறாங்க. அவங்களுக்கு ஜீரா சம்பா ரைஸில் சமைக்கணும்னா குட்டி குட்டியாக இருக்குது, இது எப்படி சமைக்கிறது சொல்லி அவங்க வந்து யோசனை பண்ணின்னு இருப்பாங்க. அதுலேயும் சில பேர் இந்த சமையல்லையே நல்ல வல்லுநர்லாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட அரிசி கொடுத்தாலும் அவங்க நல்ல விதமாக சமைச்சிருவாங்க. எனக்கும் ஒரு டெஸ்ட்டு தான் இன்னைக்கு. இறைவனர் கிருபையால இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் நம்ம சக்ஸஸ் தான்.
வெங்காயத்தை போட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், வெங்காயம் செந்நிறம் செவந்துச்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வந்துச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட போகிறோம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி, தயிர், க கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா போட போகிறோம். தக்காளி, மல்லி, புதினா, பச்சை மிளகா, தயிர் இது போட்டோன்னே ஒரு எட்டு லிட்டர் தண்ணி, பதினஞ்சு கிலோ அரிசிக்கு எட்டு லிட்டர் தண்ணி ஊற்றி தாளித்து மூடியை போட்டு மூடி வச்சுருக்கோம். பாய், நீங்கள் கேட்பீங்க ஏன் கறியை போடல பாய் சொல்லி. இதில் இருக்கிற அந்த பச்சை வாடை போனாதான் பிரியாணிக்கு நல்லா சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் நேரம். ஏன் இதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இதே கறி ரொம்ப வேக்காடு உள்ள கறியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மசாலா தாளிக்கும் போதே போட்டுடலாம். நாங்கள் அப்படிப்பட்ட கறி யூஸ் பண்ணுறது கிடையாது பெரும்பாலும். இளங்கறி, அந்த கறியை உங்களை காட்டுறேன் பாருங்கள். இந்த மட்டன் கறியை பொறுத்த வரையில் இந்தியாவில் முழுக்க ஒரு ஒரு மாநிலத்தில் ஆடு வளர்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. நம்ம தமிழ்நாடு கறி சூப்பர் ஆட்டுக்கறியில். அதுக்கு அடுத்தது பக்கத்தில் உள்ள மாநிலம் ஆந்திரா, கர்நாடகா, அங்கே உள்ள ஆடெல்லாம் நல்லா சூப்பராகவே இருக்கும் கறி. மசாலா நல்லா கொதிக்குது. இருப்பினும் கட்டை பத்தாது, ஏன்னா கறியை போட போகிறோம். அதுக்காக ஒரு நாலு கட்டை வைக்க போகிறோம். இந்த சீரக சம்பா பிரியாணியோட தொட்டுக்க கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி ரொம்ப நல்லாவே இருக்கும். இருப்பினும் மக்களுக்கு பிடிச்சமானது சிக்கன் கிரேவி, அது செய்கிறோம். அந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செய்யறது சொல்லி போடுறோம். மசாலாவை தாளித்து கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மசாலாவை திறந்து கறியை போட்டுடலாம். கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. அது ஒரு வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கேட்கும், சரியாக இருக்கும்.
மசாலால கறியை போட்டுட்டோம். கறியை நல்லா பிரட்டிக்கலாம். பொதுவாகவே வெள்ளாட்டுக்கறி சிறந்ததா செம்மறியாட்டுக்கறி சிறந்ததா கேட்பீங்க. செம்மறியாட்டுக்கறி தான் சிறந்தது பிரியாணிக்கு. அப்போ வெள்ளாட்டுக்கறி பாய் கேட்பீங்க. வெள்ளாட்டுக்கறி பத்தியத்துக்கு நல்லது. அப்போது செம்மறியாட்டுக்கறி என்ன சைஸில் போய் போடலாம் உரிச்ச ஆடு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு எட்டு கிலோலேருந்து பத்து கிலோ கடா குட்டி போடலாம். சரி பாய், கடா குட்டி போடாமல் மறுக்க போடலாமா கேட்டால் மறுக்க போடலாம். ஏன்னா குட்டி போடாத ஆடு அதே அளவுக்கு உள்ள போடலாம். எட்டுலேருந்து பத்து கிலோ எடை உள்ளது போடலாம். நாங்கள் ஆர்டர் செய்யல கஸ்டமரோட சாய்ஸை தான் எதிர்பார்க்குறோம். கஸ்டமர் பாய் செம்மறி ஆட்டு கறி போடணும்னா செம்மறி ஆட்டு கறியே போடுறோம். இல்லை பாய் வெள்ளாட்டு கறியை தான் போட்டு செஞ்சு கொடுக்கணும்னா வெள்ளாட்டு கறி போட்டு தான் செஞ்சு கொடுப்போம். கறியை போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்ப்போம் கறி வெந்துச்சா. அதே நேரத்தில் இந்த கறிக்கும் தண்ணி எவ்வளோ அளவுக்குன்னு சொல்லிட்டேன். ஒலையில் வந்து எழுபத்தஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம் பதினஞ்சு கிலோ அரிசிக்காக. இது ரெண்டுக்குமே உப்பு வந்து ஆறாயிரம் கிலோ போட்டுக்கிறோம். ஒரு கிலோ உப்பு தேவைக்கு வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கறியை பார்ப்போம். கறி நல்லாவே வெந்துச்சு. எப்படி போய் தெரியும் சொல்லி கேட்பீங்க. இளங்கறியை பொறுத்த வரையில அந்த எண்ணெய் வடிஞ்சு மேலே நிற்குது பாருங்க, அதுவே கறி வெந்ததுக்கு அடையாளம் பாருங்க. இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். என்ன பாய் உப்பு பாருங்க, கரெக்டாக போடுமா? நானும் கொஞ்சம் பார்த்துக்கோ. கரெக்டாக இருக்கு. கையை கழுவிக்கணும். உலைய பாருங்க, நல்லா கொதிச்சிச்சு. இப்போ அரிசியை போட போகிறோம். சொன்ன மாதிரி அதில் அரை கிலோ உப்பு போட்டோம். இப்போ அரிசியை போடுறோம். அரிசி ஜீரா சாம்பார் ரைஸ் தான். உலையில் அரிசி போட்டோம். இப்போ உப்பு பார்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்குது. ஸோ அதுலேயும் அரை கிலோ, இதுலேயும் அரை கிலோ கரெக்டாக இருக்குது உப்பு. பொதுவாகவே வந்து ஜீரா சம்பா அரிசி பாஸ்மதி ரைஸ் மாதிரி கிடையாது, போட்டோன்னே எடுத்துடுறதா நல்லது, கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி எடுத்துடுறோம். நாங்கள் வடிக்கிற வடி இருக்கு, பாஸ்மதி அரிசி வடிக்கிற வடி தான். இப்போ ஜீரா சம்பா அரிசி வந்து ரொம்ப குட்டை குட்டையாக இருக்கிறதால அதில் மல்லு துணி கொஞ்சம் போட்டு வடிக்கிறோம். அதால் அரிசி வேஸ்ட்டாக போகாது கீழே இறங்கி. பாருங்க, தம் போடுறதுக்கு மசாலா நல்லா கொதிக்குது. அந்த மாதிரி கொதிக்கிற நேரத்தில் அரிசியை போட்டால் தான் பிரியாணி நல்லா தம் ஆகும். இப்போ அரிசியை போடுறோம். பாருங்க, ஒலையில வந்து அரிசி போட்டோன்னு எடுத்துட்டோம், அதால் ஃபுல்லாக வேகலை. இந்த மாதிரி மசாலா மேலேயே வர்றதால பிரியாணியில் அது நல்லா தம் ஆகிடும். இப்போ லைட்டாக பேருக்கு கொஞ்சம் கலரை தெளிச்சிக்கலாம். கல்லு போடு, கல்லுப்பு போடு.
சாப்பாடு தம்மு போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ தம்முலேருந்தே எடுக்க போகிறோம். வாங்க சாப்பாடை பார்க்கணும். நல்லா பூ போல் வெந்துச்சு பாருங்கள். இறைவனோட கிருபையால் பிரியாணி நல்லா கம கம கமன்னு சுட சுடன்னு ரெடி ஆயிடுச்சு. அது நீங்களும் பார்த்தீங்க. கண்டிப்பாக இந்த சமைச்ச டிரான்ஸ்பரண்டான வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள். இத்துடன் உங்களுடைய MASTER CHEF CHAND BASHA.